ரொம்ப தூய மனிதன் உங்களுடைய கட்சிக்கு வருவதற்கும் அரசியலை ஒரு ஆட்டமாக சூதாட்டமாக கருதி வருகின்றவர்களுக்கும் வேறுபாடு இருக்கும். அரசியலை சூதாட்டமாக கருதி வருகின்றவர்களெல்லாம் நீங்கள் அனுமதித்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய கட்சி அந்த கட்சி போல ஆகும். வியூகம் வகுத்து என்ன செய்வார்? எந்த ஜாதி ஓட்டை வாங்குவதற்கு how will you impress the people என்று சொல்கிறேன். நீங்கள் பரந்தூர் போய்விட்டு வந்தீர்கள், பாராட்டுகிறேன். உங்களுடைய போக்கு அந்த அழுத்தத்தை உண்டாக்கியிருக்கிறது. சொத்து ஏற்கனவே வாங்கி வைத்திருக்கிறாய் என்பதற்காக மக்கள் தங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டுமா என்ற கேள்வியை திரும்ப திரும்ப அந்த மக்களிடம் சொல்லி இந்த பணத்தை வாங்காதே, பரந்தூரை மீட்ட மனிதன் என்று உங்களுக்கு ஒரு பேர் வரும். பிறகு அரசியலை இப்படியே தொடங்குங்கள், வேங்க வயலுக்கு போங்கள். அந்த மக்களுக்கு திருமாவளவனுக்கு கூட்டணியை விட்டு வருவதற்கு தைரியம் இல்லை. பாண்டே கிண்டே எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் வேறு வழி தெரியவில்லை. உங்களுடைய சொந்த அறிவை வைத்துக் கொண்டு பெரியாரை வீழ்த்துங்கள், எதிர்கொள்ளுங்கள், அந்த சிந்தனைகளை முறியடியுங்கள். நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ம்.
மூவாயிரம் ஜாதியும் கணக்கில் வைத்திருக்கிறாருங்க. உலகத்திலே நான் பார்த்ததில்லை. மூவாயிரம் ஜாதி பேரையும் சொல்கிறாரு. அந்த ஜாதியில் பாதி ஓட்டு வரும், இந்த ஜாதியில் பத்து பர்சன்ட் வரும், அந்த ஜாதியில் எண்பது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் pala karuppaiah அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துல வந்து விஜயோடைய கட்சி ஓராண்டுகள் முடிந்திருக்கு. ரெண்டாம் ஆண்டு தொடக்க நிகழ்வுல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகே விலகியவர் தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைகிறாரு. நிர்மல் குமார் அப்படிங்கிற அதிமுகலேருந்து தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைகிறாரு. இப்போதான் கட்சிக்கு வந்தாங்க, வந்த உடனே பதவியா அப்படின்ற இது கேட்கிறாங்க.
இல்லை, அது அவருடைய விருப்பங்க. அதாவது யாருக்கு பதவி அவர் கொடுக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவர் கட்சி நடத்துகின்ற பங்கு. இதுக்குள்ளால் நுழைந்து நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை, அது முக்கியமில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன். இந்த கட்சியில் பணம் வாங்கி கொண்டு பதவிகளை போடுகிறார்கள் என்ற கருத்தெல்லாம் ஏற்பட விடக்கூடாது.
ம்.
அதுக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அகற்றி வைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு நெறியற்ற ஆட்சியை அகற்றி நெறி சார்ந்த ஆட்சியை வழங்குவதற்காக வந்திருக்கிற நீங்கள், இந்த பொதுவாழ்வு என்பது ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு, அண்ணா காலம், ராஜாஜி காலம், காமராஜ் காலத்துக்கு பிறகு நெறி சார்ந்த அரசியல் என்பது இப்பொழுதுதான் முதல் முறையாக உண்டாக்கப்படுகின்ற நிலையில் நாம் எதற்காக உள்ளே போகிறோம் என்றால், பொது தொண்டு செய்வதற்கு உங்களுக்கு மனம் இருந்து பொது தொண்டால் பயன்பெறுவதில்லை என்ற எண்ணம் இருந்தால் என்னுடைய கட்சிக்கு வாருங்கள் என்று சொல்லி தன்னுடைய கட்சியை நெறிப்படுத்த வேண்டும். அதுதான் அவருக்கு ரொம்ப முக்கியமானது.
ம்.
ஏனென்றால் எல்லாரும் இந்த கட்சி வழியாக பதவிக்கு போகலாம் என்று நினைத்து கொண்டு வருகின்றவர்களெல்லாம் வெளியே நின்று விடுவார்கள்.
ம்.
அதாவது ரொம்ப தூய மனிதன் உங்களுடைய கட்சிக்கு வருவதற்கும் அரசியலை ஒரு ஆட்டமாக சூதாட்டமாக கருதி வருகின்றவர்களுக்கும் வேறுபாடு இருக்கும்.
ம்.
அரசியலை சூதாட்டமாக கருதி வருகின்றவர்களெல்லாம் நீங்கள் அனுமதித்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய கட்சி அந்த கட்சி போல ஆகும், அது seeman கட்சி போல ஆகும், திமுக போல ஆகும், ஏதோ ஒன்றாகும்.
ம்.
அதில் பயனில்லை.
லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன் வந்திருக்கும் போது இது ஏதோ ஒரு வகையில தமிழக வெற்றிகளை தடம் மாறுகிறது அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது.
இல்லை, எனக்கு தெரியாது. ஆனால் பரவாயில்ல, மார்ட்டின் அரசியலை தமிழ்நாட்டு அரசியலை கையில் எடுக்க முடியும் என்று நினைக்கின்ற பொங்கு தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரையிலும் பெரிய பணக்காரர்கள் கையில் எடுக்க முடியும் என்று கருதியதில்லை. டிவிஎஸ் இருக்கிறார்கள், எத்தனையோ பெரிய நிறுவனங்கள் இருக்குன்னா அம்பத்தூர் என்ன அது என்ன முருகப்பா குரூப் இருக்கிறார்கள்.
ம். ம்.
வருடத்திற்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி வருமானம் உடையவர்கள்.
ம்.
அவர்களெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலை கையில் எடுக்க விரும்பவில்லை. இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். சிவநாடார் கூட இருக்கிறார், தமிழ்நாட்டுக்காரர் தானே. அது இப்பொழுது முதல் முறையாக மார்ட்டின் இந்த அரசியலை கையில் எடுப்பதற்கு அவருடைய மருமகனை திணிக்கிறார் என்கின்ற கருத்து தான் பொதுவாக இருக்கிறது.
ம்.
அத்தகைய நிலையில் திமுக இடம் கொடுக்காது. ஏன்னா மார்ட்டின் வைத்திருக்கிற பண அளவுக்கு திமுகவும் வைத்திருப்பார், அது இடம் கொடுக்காது.
ம்.
சின்ன ஆட்கள் தான் அதற்கு இடம் கொடுப்பார். அதனால் எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் சொல்லுகிறேன், நெறி சார்ந்த அரசியலை நோக்கி போகாவிட்டால் உங்களுடைய கட்சி பிறந்ததற்கு பயனில்லை.
அதான் நிர்மல்குமார் ஒரு ஆர்எஸ்எஸ் காரர், ஆர்எஸ்எஸ் காரர் வந்து தமிழக வெற்றி கழகத்துல வராரு அப்படிங்கும்போது
எனக்கு அவரை எனக்கு அவர் பேரே தெரியல, அவர் ஆளையே தெரியல எனக்கு. இவரை தெரியும் எனக்கு, ஆதவ் அர்ஜுனனை. ஆனால் அந்த நிர்மல்குமார் எனக்கு ஆளையே தெரியல. ஏங்க, அவருடைய சொந்த கட்சி, அதை வெற்றி இலக்கை நோக்கி செலுத்த வேண்டிய கடமை அவருக்கு இருக்கிறது.
ம்.
என்ன செய்ய வேண்டும் என்று அவர் தான் முடிவு செய்வார். நல்ல ஜாக்கியை தயார் செய்வது, நல்ல குதிரையை தேர்வு செய்வது, அதை ப பயிற்றுவிப்பது, இலக்கை அடைய வைப்பது என்பதெல்லாம் அவருடைய பொறுப்பு. இதிலே நாம் க கவலைப்படுவதற்கு ஒன்றும்
இல்ல, இப்போ ஒரு கட்சியா வரும்போது, இப்போ நீங்களாம் ஒரு நீண்ட அனுபவம் உள்ளவர், ஒரு கட்சிங்கும் போது மக்கள் பிரச்சனைகளை அடிப்படையா வச்சு ஒரு கட்சி வளரலாம். ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் நம்பி ஒரு கட்சி போறது அவர் ஆரோக்கியமானதா?
அப்படி முடியும் என்றால் இந்த பீகாரில் இருக்கிறானே அந்த ஆள், தேர்தல் வியூக வகுப்பாளர், முந்நூறு கோடி வாங்கி கொண்டு திமுகவுக்கு அவன் சொந்த கட்சிக்கு வியூகம் வகுக்க வேண்டியதானே, டிபாசிட்டே வரல.
ம்.
அவன் சொந்த கட்சிக்கு வியூகம் வகுக்கணும்ல, வியூகத்தை வைத்துத்தானே அவர் திமுகவிடம் முந்நூறு கோடி வாங்கினார். இப்போ பீகாரில் அவரே சொந்த கட்சி வைத்திருக்கிறார்.
ம்.
ஒரு டிபாசிட்டே வாங்கக்கூடிய நிலைமைக்கு அவர் வரவில்லையே. அவர் கவனிப்பார். He is ignored in Bihar politics.
ம்.
அது என்ன அந்த வியூகம் வகுத்து அவர் செய்து விட்டார். உங்கள் மீது மக்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும்.
ம்.
நீங்கள் எங்களுக்காக பேசுகிறவர்கள் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். அதை விட்டு விட்டு வெறும் வியூகம் இந்த ஜாதி இந்த ஒருத்தர் பேசுவார், எப்போ பார்த்தாலும் மூவாயிரம் ஜாதியும் கணக்கில் வைத்திருக்கிறாருங்க. உலகத்திலே நான் பார்த்ததில்லை, மூவாயிரம் ஜாதி பேரையும் சொல்கிறாரு. அந்த ஜாதியில் பாதி ஓட்டு வரும், இந்த ஜாதியில் பத்து பர்சன்ட் வரும், அந்த ஜாதியில் எண்பது. இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்காக நீங்களெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். இது என்ன ஏங்க, ஒரே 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 ஒரு ஆள் கருணாநிதியை மட்டும் வெல்ல வைத்தார்கள்.
இல்ல, தமிழக வெற்றி கழகத்தை ஜாதி பார்த்துதான்.
ஒரு தினம் கருணாநிதி கிறுகிறுத்து போய்விட்டார். ஒரே ஒரு ஆள் தான் வென்றார், ராஜினாமா செய்து விட்டார்.
பதினாறு ஆண்டுகள் கருணாநிதியை வெளியே வைத்திருந்தார்கள். இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜியா? இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி. ஸ்ட்ராட்டஜி என்பதெல்லாம் இப்போ அஞ்சு ஆண்டுகளுக்குள்ளாக பேசப்படுகின்ற பேச்சு, அஞ்சு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகளுக்குள்ளாக பேசப்படுகின்ற பேச்சு. எனக்கு தெரிய கருணாநிதியெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சு காரியம் செய்ததாக நான் பார்த்தேன். எம்ஜிஆர் பெரிய பதினாறு ஆண்டுகள் ஆண்டார், இவரை தூக்கி வெளியே வைத்திருந்தார். அவரெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வைத்திருக்கவில்லை. ஸ்ட்ராட்டஜி என்பது சரியானது தாங்க. அது எப்போ சரியானது என்றால், ஒரு போர் நடக்கின்ற போது வியூகங்கள், எந்த படையை முன்னால் நிறுத்துவோம், விற்படையவா, வாழ்படையவா, குதிரைப்படையவா, எது இது செய்வோம், எந்த இடத்தில் அதை மடக்கி எந்த பக்கம் அவர்களை திசை திருப்பி விட்டு எந்த பக்கமாக நாம் புகுந்து அடிப்போம் என்பதெல்லாம் போர் வியூகங்கள். இது அரசியலிலையும் உண்டு இந்த வியூகங்கள்.
இல்ல, இப்ப தமிழக வெற்றி கழகம் எல்லாருக்கும் மாற்றுன்னு வந்தாங்க.
வந்து வாக்குகளை பெற்றுத்தரக்கூடியவனா என்றால் இல்லை.
இல்ல, இப்ப தமிழக வெற்றி கழகம் மற்ற கட்சிகளுக்கு மாற்றுன்னு வராங்க. தமிழக வெற்றி கழகத்தையும் சாதி பார்த்து தான் மாவட்ட செயலாளர்கள் போடுறாங்க, பணம் பணம் வாங்கி பணம் வாங்கிட்டு தான் நிர்வாகிகள் போடுறாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வருது.
இதெல்லாம் நல்லதில்லை. இது இதை மாற்றி அமைப்பதற்கான கட்சியாக அது இருக்க வேண்டுமென்றால் மற்றவர்கள் செய்கின்ற எந்த தப்பையும் திரும்ப இவர்கள் செய்யக்கூடாது. செய்தால்தான் அது அந்த நிலையை அடையும். சும்மா அந்த மனிதர்களையெல்லாம் வைத்து கொண்டு இதெல்லாம் செய்ய முடியாது. வியூகம் வகுத்து என்ன செய்வார்? எந்த ஜாதி ஓட்டை வாங்குவதற்கு how will you impress the people என்று சொல்கிறேன். நீங்கள் பரந்தூர் போய்விட்டு வந்தீர்கள், பாராட்டுகிறேன். அது வெகு வேகமாக மூன்று மூன்று மாதத்தில் மார்ச் மாதமே பணம் கொடுக்க வேண்டிய சொத்துக்களுக்கு, கைப்பற்றப்பட்ட சொத்துக்களுக்கு என்ற எண்ணத்தை அரசுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. உங்களுடைய போக்கு அந்த அழுத்தத்தை உண்டாக்கியிருக்கிறது. வேகமாக கொடுத்து விட்டால் அவன் விழுந்து விடுவான் வலையிலே என்ற எண்ணம் அரசுக்கு வந்திருக்கிறது. நான் சொல்கிறேன், மறுபடியும் நீங்கள் போய் அழுத்தம் கொடுத்து அந்த பணத்தை வாங்காதே என்று சொல்ல வேண்டும். பத்து பேர் இருப்பான் வாங்குவதற்கு. அங்கே பெருவாரியான மக்கள் அரசுக்கு எதிராக இருக்கிறார்கள். ஏனென்றால் தங்களுடைய சொத்துக்களை இழக்கப் போகிறோம் என்பது அவர்களுக்கு தெரிகிறது. நஞ்ச நிலங்கள் போகின்றன, ஏரிகள் போகின்றன, வீடுகள் போகின்றன. இருபத்தி எட்டு நிலங்கள் ஐயாயிரம் ஏக்கர் தரிசு நிலம் இருக்கின்ற இடத்திற்கு போ, அன்புமணி சொல்லிக்கொண்டே இருக்கிறார், அங்கே போ, அங்கே போய் விமான நிலையம் வை. அது எதுக்கு இங்கே வைத்திருக்கிறாய்? நீ சொத்து ஏற்கனவே வாங்கி வைத்திருக்கிறாய் என்பதற்காக மக்கள் தங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டுமா என்ற கேள்வியை திரும்ப திரும்ப அந்த மக்களிடம் சொல்லி இந்த பணத்தை வாங்காதே. அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு பிடித்து உள்ளே வைக்கட்டுமே, என்ன குடியா மொழி விடும், நாம் என்ன கரைந்தா போய் விடுவோம். அப்புறம் பரந்தூரை மீட்ட மனிதன் என்று உங்களுக்கு ஒரு பேர் வரும். பிறகு அரசியலை இப்படியே தொடங்குங்கள். வேங்க வயலுக்கு போங்கள். அந்த மக்களுக்கு திருமாவளவனுக்கு கூட்டணியை விட்டு வருவதற்கு தைரியம் இல்லை. என்ன? ஏனென்றால் நாம் நாம் ஒன்று உரு தெரியாமல் போய்விடுவோம் என்று பயப்படுகிறார். ஆகவே அவருடைய உருவமே மூன்று பர்சன்ட் ஓட்டு தான் நமக்கு இருக்கிறது என்று அவருக்கு தெரியும். நம்முடைய உருவம் என்பது கூட்டணியிலே தான் இருக்கிறது என்பது தெரியும். ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ வர வேண்டும் என்றால் கூட்டணியை விட்டு வந்தால் அவர் வர முடியாது. அதனாலே அவர் அதிலே தான் இருப்பார். இந்த மக்களுக்கு என்ன ஆகிறது என்பது அரசியல். நீ போ, அந்த மக்களுக்கு பேசு. எவன் க சாட்சி, எவன் கண்டுபிடித்து மலத்தை கலந்தார்கள் என்று சொன்னானோ அவனே கலந்தவன் என்று வழக்கு போடுகிறார்கள். பேசு, அந்த மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள் கிளந்தெழுவார்கள். ஒரு அந்த ஜாதிக்காரன் தான் அந்த ஜாதிக்காரனுக்கு இசைவாக இருக்க வேண்டும் என்றால் திருமாவளவன் தன்னுடைய குடியிருப்பை வேங்கவயலுக்கு மாற்றி இருக்க வேண்டும். இல்லையே?
கள்ளக்குறிச்சியிலே எங்கள் மக்கள் அழிகிறார்கள் கள்ளச்சாராயத்தால் என்று சொல்லி மாநாடு போட போனால் அவருடைய கவட்டுக்குள் வந்து திமுக நுழைந்து கொள்கிறான். உழைத்து விடுகிறானே, அவரை அவரை எழும்ப விட மாட்டேன்கிறான்.
இல்ல, இப்போ இன்னொரு ஒரு லயோலா கல்லூரியுடைய கருத்து கணிப்பு ஒண்ணு வழக்கமா அவங்க அரசியலா பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டா வந்த கருத்து கணிப்பு என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகம் அதிமுக ஒரு பர்சன்டேஜ் வித்தியாசம் தான் இருக்கு. தமிழக வெற்றி கழகம் பதினெட்டு சதவீதம் வாங்கும், அதிமுக பத்தொன்பது சதவீதம் வாங்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய இமேஜா ஒரு வருஷத்துல வந்திருக்குன்றாங்களே.
ஆனால் ஒன்று சொல்கிறேன், லயோலா காலேஜ் உட்பட எல்லாம் ஃப்ராடு.
ம்.
லயோலா காலேஜ் தப்பாக போய் எத்தனையோ தூரம் பார்த்துருக்கோம் அரசியலில்.
ம்.
இதெல்லாம் உண்மை இல்லை. இவன் ரெண்டாயிரம் பேரிடம் கருத்து கணிப்பு எடுக்கிறான், ரெண்டு லட்சம் பேர் வாக்களிக்கிறான்.
ம்.
ஒரு அசம்பிளி தொகுதியில் ரெண்டு லட்சம் பேர் வாக்களிக்கிறான். மாதிரிக்காக இப்போ உங்களுடைய சமூகத்தை நீங்கள் ஒரு வாக்கு அவனுக்கு காட்டி கொடுக்குமா? அதெல்லாம் காட்டாது. இதெல்லாம் சும்மா எத்தனையோ தரம் நூறாயிரம் தரம் கருத்து கணிப்புகளெல்லாம் தப்பு என்று சொல்லப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு இதை விடுவதில்லை, அதற்கு பிறகு விடுவதில்லை.
ம். இல்ல, இப்ப விஜய் வந்து ஒரு எதிர்கட்சி போஸ்டிங் அளவுக்கு அதிமுக இடத்துக்கு விஜய் வந்திருக்கிறாரா?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. இது மாதிரியான ஊக பேச்சுக்களின் மீது என்னால் கருத்து சொல்ல முடியாது. எவனுக்கு எவ்வளவு சதவீதம் இருக்கிறது என்பது உண்மையிலே வெளிப்படுகின்ற போது தெரியும்.
ம்.
என்ன இப்பொழுது எட்டு பர்சன்ட் seeman க்கு இருக்கிறது. இது இந்த தேர்தலில் யாருமே எதிர்த்து நிற்கவில்லை. எதிர்வாக்குகள் அவருக்கு வருமா வராதா என்பதெல்லாம் கேள்வி.
ம்.
வரும் என்று சொல்லுகிறவன் இருப்பான், வராது என்று சொல்லுகிறவன் இருப்பான். ஏதோ ஒன்று திறந்து பார்த்தால் தெரிந்து விட்டு போகிறது. கையை திறந்து கிடக்கின்ற போது என்ன வைத்திருக்கிறாய் என்பது தெரிந்துவிடும். இதெல்லாம் ஊகத்தின் பேரில் நீங்கள் சொல்லி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து தடவையாக சரியாக இருக்கிறதா? ஐந்து தடவை கூட சரியாக இருப்பதில்லை.
ம்.
அதனால் இதெல்லாம் பொய். இந்த ஜாதி வாரியாக ஒரு ஒரு ஓட்டு போ அஞ்சு வருஷத்துக்கும் ஒரு ஓட்டு போட்டு கொண்டிருப்பார் ஒவ்வொரு கட்சிக்கும். இன்னும் உனக்கு இத்தனை பர்சன்ட், உனக்கு இத்தனை பர்சன்ட், உனக்கு இத்தனை பர்சன்ட். அவருக்கு ஒரு சொந்த கருத்து இருக்கிறது. நம்ம seeman இடம் அவர் பெய்டு சர்வெண்ட்டோ என்ன எனக்கு தெரியாது. அதனால் இவர் அப்படி பேசிக்கொண்டே இருக்கிறார். சீமானை தூக்கி நிறுத்துவது மாதிரி ஒரு சமூகத்திற்கு கேடு எதுவும் கிடையாது. எனக்கு ஒன்று seeman மீது பகை இல்லை.
ம். ம்.
சீமானை தூக்கி நிறுத்துவது போல ஒரு அற்பமான மனிதன், சொந்த நோக்கத்தையே அடிப்படையாக கொண்ட மனிதன், தகுதியெல்லாம் தகுதி இல்லை என்றும் தகுதி இல்லாதவற்றையெல்லாம் தகுதி என்றும் மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு மனிதன், இவர்களெல்லாம் அரசியலில் வளர்ந்தால் தமிழ்நாடு ஏற்கனவே எவ்வளவு புகழ்பெற்ற தமிழ்நாடு எவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. தலைவர்களின் வரிசைகளை பார்த்து கொண்டே வந்தால் கடைசியில் seeman இடம் வந்து நிற்கிறது இந்த அரசியல், ஸ்டாலினிடம் வந்து நிற்கிறது.
ம்.
ஸ்டாலின் முதலமைச்சராகின்ற நாட்டில் seeman தான் எதிர்கட்சியில் இருப்பார், அதில் ஒன்றும் மறுப்பில்லை.
ம். ம்.
ஆகவே தரம் குறைந்து விட்டது. இந்த தரத்தை தூக்கி நிறுத்த விஜய் முயல்வாரா என்பதான்
இல்ல, பெரியார் எதிர்ப்பு பாலிடிக்ஸை கையில எடுத்திருக்காரு. ஈரோடு கிழக்குல எந்த அளவுக்கு இது இது தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அங்கே ஒரே ஒரு ஆள் தான் இவர் நிற்கிறாரு, வேறு வழியில் ரெண்டு தான் போடணும். ஒன்று நோட்டாவுக்கு போட வேண்டும், இல்லாவிட்டால் இவருக்கு போட வேண்டும்.
ம்.
நம்முடைய மக்கள் அவ்வளவு தெளிவாக போடுவார்களா என்று எனக்கு தெரியாது. திமுக வேண்டாம் என்று நினைக்கின்றவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். திமுகவுக்கு எதிரான அணி வாக்குகள் தான் கூட.
போடுவதற்கு இவரும் நோட்டாவும் தான் இருக்கிற போது மக்கள் புரிந்து நோட்டாவுக்கு போடுவார்களா? நோட்டாவுக்கு போட்டால் seeman ரிஜெக்டட். நோட்டாவுக்கு பெருவாரியான வாக்குகள் விழுந்தால் திமுக அதோடு செத்து சுண்ணாம்பாகிவிடும். இப்போ திமுக பெருவாரியான வாக்குகளில் வெல்லவில்லை என்று சொன்னால் அந்த கட்சியின் மீது உள்ள வெறுப்பு, சீமானுக்கு ஓட்டு விழுந்தாலும் அப்படி மாற்றாக பல பேர் இருந்தால் பல பக்கமாக பிரியும், ஒருவனுமே இல்லையே. அப்புறம் இந்த ஆளுக்கு விழுந்து விட்டு விழுந்து தொலைத்தால் இந்த ஆள் தனக்கு வந்த ஆதரவு என்று தானே இந்த ஆள் பேசுவார். அது நல்லதில்லை. அவ்வளவு தெளிவாக நோட்டாவுக்கு ஓட்டு போடு என்று எல்லா கட்சிகளும் சொல்ல வேண்டும். இந்த எதிர்வரிசை கட்சிகளெல்லாம் நாங்கள் நிற்க வசதி இல்லை என்றால் இந்த ஆட்சி அதுக்கு தகுதியானதில்லை.
ம்.
ஆகவே நீங்களெல்லாம் நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கள், சீமானுக்கு போடக்கூடாது என்றாவது சொன்னார்களா?
ம்.
நான் தான் சொல்லுகிறேன், சீமானுக்கு ஓட்டு போடுவது பெரிய மோசமான நிலைமை. அது இது ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் புலி, ஒரு பக்கம் சிங்கம், ரெண்டுக்கு நடுவில் மாற்றிக்கொண்ட ஒருவன் போல, ஒரு பக்கம் மலைப்பாம்பு, ஒரு பக்கம் கிங் கோப்ரா என்பது போல. இது அது மாதிரி தான் இது. அது சிங்கம் புலி கூட சரியான உவமை இல்லை. ஒரு பக்கம் கருநாகம், ஒரு பக்கம் மலைப்பாம்பு. இது எது எதிர்த்த மாட்டினாலும் திரும்ப அந்த மாதிரி நிலை தான் அங்கே இருக்குது. மா மற்ற கட்சிகள் யாராவது ஒரு ஆளை நிறுத்தியிருக்கலாம். அந்த பாஜக அவனுடைய ஓட்டை அவனுக்கு போடுவதற்காகத்தான் நிறுத்து. அவனை பொறுத்தவரையிலும் அவனால் இலகணேசனை போட்டான், பிராமணன் அந்த கட்சி வளரவில்லை, சரி அவனை தூக்கியாச்சு.
ம். ம்.
அப்புறம் பார்ப்பனர் அல்லாதாரை போடுவது என்று முடிவுக்கு வந்தார்கள். தமிழிசையை போட்டார்கள், சரியாக வரவில்லை. அண்ணாமலையை போட்டிருக்கிறார்கள். ஏதோ பணம் இருக்கிறது, அரசாங்க அதிகாரம் இருக்கிறது, ரெண்டையும் வைத்து இந்த அளவு கலக்க முடிகிறது. அது யார் இந்த பணத்தை எங்கிட்ட கொடுத்தாலும் நான் ஆட்சிக்கு கொண்டு வந்து விடுவேன், கலக்க முடிகிறது, அவ்வளோதான்.
ம்.
அதற்கப்புறம் பிராமணன் அல்லாதவனை போட்டும் வர முடியவில்லை என்றவுடன் மூன்றாவது ஸ்ட்ராட்டஜிக்கு போகிறார்கள். பிராமணன் தலைமையில் வெற்றி பெற முடியவில்லை, பிராமணன் அல்லாதவன் தலைமையிலும் சரியாக வரவில்லை. மூன்றாவது ஸ்ட்ராட்டஜி, ஏருக்கு மாறான ஒரு மனிதன், பெரியாருடைய பிம்பம் தான் தடை என்று நினைக்கிறார்கள்.
ம்.
தமிழ்நாட்டு அரசியலில் நாம் உள்ளே நுழைய முடியாததற்கு பெரியாருடைய பிம்பம் தான் தடை. திமுக என்பது அது ஒரு கொல கொலத்த கட்சி. ஆகவே அந்த பெரியாருடைய பிம்பத்தை உடைக்க வேண்டும் என்று நினைத்தால் seeman தமிழ் தேசியம் பேசுகிற ஒரு ஆள், அந்த பிம்பத்தை எப்படி உடைப்பது? அறிவு இல்லாத ஆள், பெரியாருடைய சிந்தனைகளை எதிர்கொள்ள அவரால் முடியாது. அதனாலே பெரியார் சொல்ல அதில் ஆத்தாளோடு போக சொன்னார், அக்காளோடு போக சொன்னார் என்றெல்லாம் பேசி ஒரு பெரிய தான் மீண்டும் லைம் லைட்டுக்கு வருகிறார். நாட்டில் இருக்கிறவங்களாம் ஆத்திரப்படுகிறான். ஏனென்றால் அவன் பேசுகிற அசிங்கமான பேச்சு, அப்படியெல்லாம் பேசக்கூடிய ஆள் இல்லை. பிரம்மா மகளை வைத்திருந்தார் என்று பேசினால் அதை எதிர்ப்பதற்காக அவர் பேசுகிறாரே தவிர பிரம்மா சொந்த மகளையே வைத்திருந்தார் என்று அவர் பேசுவார். அது இந்த இவ்வளவு அசிங்கங்கள் அந்த புராணங்களிலே இருக்கின்றன என்பதற்காக பேசியதெல்லாம் இந்த ஆள் வந்து பெரியார் பேசினார் பெரியார் பேசினார் என்று சொன்னால் இது சான்று என்னிடம் இருக்கிறது என்று அண்ணாமலை சொல்கிறார். எவ்வளவு அண்ணாமலை இருக்க மதிப்பெல்லாம் போய்விடுவதற்கு இதுதான் காரணம்.
ம்.
சான்று காட்டு, அவனை காட்ட சொன்னால் அவன் முட்டாள் பொய், அதனால் காட்ட முடியல, நீ காட்டு.
இந்த இதெல்லாம் இந்த இந்த இது இந்த பாண்டே கிண்டே எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் வேறு வழி தெரியவில்லை. உங்களுடைய சொந்த அறிவை வைத்து கொண்டு பெரியாரை வீழ்த்துங்கள், எதிர்கொள்ளுங்கள், அந்த சிந்தனைகளை முறியடியுங்கள். நான் ஒப்புக்கொள்கிறேன், பெரியார் எல்லா காலத்திற்கும் ஒவ்வியவர் என்று நாம் நினைக்கவில்லை.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.